பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த விமான நிலையத்தை தொடங்கி வைக்கிறப்ப என்ன பேசினார்? இந்த this year, this is the first function for me in this year. The first function I conducted in Tamil Nadu because I love Tamil Nadu. I enjoy Tamil language. I love Tamil people. I like Tamil culture. அப்படின்னு வரிசையா அப்படியே ஓட்டினார். இந்த பேச்சுக்கெல்லாம் நாங்க மயங்க மாட்டோம்யா. தமிழ் குடும்ப சொந்தங்களே, I love Tamil people சொன்னீங்களே, இந்த நாலு மாவட்டத்துல மக்கள் அவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாளாவது நீங்க வந்து பார்க்க வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா தமிழ் மக்களை நீங்கள் நேசிக்கிறீர்கள் அப்படின்னு நாங்க உறுதி எடுத்திருப்போம். மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு சாட்சி தான் இப்ப நடந்திருக்கு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அதிமுகங்கிற கட்சி என்ன நிலைமைக்கு ஆளாயிருச்சு அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். இப்படித்தான் ஒருத்தனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணை தேடி கட்டி வச்சாங்க. முத முதல்ல மனைவியை சந்திக்கிற சாந்தி முகூர்த்தம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு எதுக்குத்தான் இவ்வளவு பொருள்கள் வாங்கி வைக்கிறாங்கன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. அந்த சாந்தி முகூர்த்த மேடையில பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ஆப்பிள், ஒரு கிலோ ஜிலேபி, ஒரு கிலோ பூந்தி, ரெண்டு கிலோ மைசூர் பாக்கு, ஒரு கிலோ காராச்சேவு, திராட்சை பழம் ரெண்டு கிலோ. இதெல்லாம் எவனா திம்பானா? எதுக்குத்தான் அதை வாங்கி வைக்கிறாங்கன்னு இது வரைக்கும் தெரியவே இல்லை. எங்க ஊர்ல ஒருத்தன் பொண்ணு கட்டினான். அவனுக்கு அன்னாசி பழத்தை ஒரு பதினஞ்சு பழத்தை கொண்டு வந்து வச்சுட்டான் மாமனார். அவன் அவங்க வீட்டுக்கார மாட்டான், இதை என்னைக்கு நான் அறுத்து தின்னு விட்டு முதல் இரவை தொடங்குறது, இதை கொண்டு போய் உங்க ஒப்பையன் வச்சிருக்காருன்ட்டு. இது கூட பரவாயில்ல, இன்னொருத்தன் பண்ருட்டியில பொண்ணு கட்டியிருக்கான். பலாப்பழம் நாலு பழத்தை கொண்டு வந்து முதல் இரவு மேஜையில வச்சு, பலாப்பழம் வச்சது பத்தாதுன்ட்டு ஒரு அருவாளையும் ஒரு பாட்டில் நல்லெண்ணையும் வச்சுட்டு போயிட்டான். அவன் வீட்டுக்கார மாட்ட கேட்டு, இதை அறுத்து திங்கலைன்னா உங்க அப்பன் பீரோ கட்டெல்லாம் கொடுக்காம விட்டுருவான் போல இருக்கு, உட்காந்து அறுப்பமான்ட்டு விடிய விடிய புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அறுத்து காலையில எண்ணெயை தடவி ஒரு சொலை எடுத்து திங்கிறேன். மணி ஆறே முக்கா. இதுக்கு பேர் குடும்பமா? ஆனா இன்னொருத்தனுக்கு முதல் இரவு நடந்துச்சு. வந்து பக்கத்துல உட்காந்துச்சு அந்த அம்மா. அது கிராமத்துல இருந்து வந்த புள்ள பேசுறதுக்கு ரொம்ப கூச்சப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இவரு பக்கத்துல உட்கார்ந்தவரு, இந்தா ஏய் என்ன இந்தா இங்கிட்டு பாரு, அம்மா
எதுக்கு
நான் யாருக்கிட்டையும் அப்படிலாம் பேசவே மாட்டேன், நான் உன்னை ஏற்கனவே பார்த்துருக்கேன் அப்படிங்கிறாரு. நானும் உங்களை பார்த்துருக்கேன், ஏதாவது பேசு, நீங்க பேசுங்க அப்படிங்கிறவன் அவன் என்ன பேசுறேன்னு தெரியாம என்ன பேச ஆரம்பிச்சான்னா, நீ ரொம்ப அழகா இருக்க உடனே அது இப்படியே பார்த்துட்டு போங்க, நீங்க ஒரு பைத்தியம் அப்படின்ற. இவன் உடனே அது எப்படி உனக்கு தெரியும், இவனை பத்தி கண்டுபிடிச்சிட்டான்ட்டு பயந்து அது எப்படி உனக்கு தெரியும் இருக்கான். அந்த பிள்ளை, நீங்க பைத்தியார் ஆஸ்பத்திரியில ஆறாவது வார்டுல இருந்தீங்கல்ல, நான் பக்கத்து வார்டு ஏழாவது வார்டுல இருந்தேன். ரெண்டு பைத்தியமும் கல்யாணம் பண்ணி குடும்பத்தை தொடங்கியிருக்கு. இது வேற யாரும் இல்ல, இபிஎஸ் ஓபிஎஸ் தான் ரெண்டு. இவர் என்ன சொல்றாரு, அவர் விரைவில் சிறைச்சாலைக்கு போவார். அவர் எந்திரிச்சு நீ ஜெயிலுக்கு போவையா. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருங்கிணைப்பாளர், இன்னொருத்தர் இணை ஒருங்கிணைப்பாளர். கட்சியை கட்டி காப்பாத்தின ரெண்டு பேரும் இவர் ஒரு மேடையை போட்டு நீ ஜெயிலுக்கு போவ, திகார் ஜெயிலுக்கு போவையா நீயே அப்படிங்கிறாரு. இவரு இல்ல, நான் திகார் ஜெயிலுக்கு போறேனோ இல்லையோ, நீ சேலம் ஜெயில கண்டிப்பா உனக்கு டவுசர் தைச்சிருக்காங்க. நம்மளா சொன்னோம், திமுக காரங்க வந்து அவங்க ஜெயிலுக்கு போவாங்கன்னு சொல்லவே இல்லையா. ரெண்டு பேரும் ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், முதலமைச்சர், துணை முதலமைச்சரா இருந்த ரெண்டு பேரு இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் ஜெயிலுக்கு போவோம்னு சொல்லி கொண்டிருக்கிற அளவுக்கு கேவலமான ஒரு கட்சி இன்னைக்கு அதிமுக. ஆனால் என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரம் சோதனைகள் வந்த பொழுதும் மீண்டும் பீனிக்ஸ் பறவை போல் உயிர்த்தெழுந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மற்றவர்களை மதிக்கின்ற இயக்கம் திமுக விட வேற எந்த கட்சியும் கிடையாது. அதுக்கு அண்மையில நடந்த ஒரு எடுத்துக்காட்டு நீங்க பார்க்கலாம். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய அந்த நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் captain என்று எல்லோராலும் பாசத்தோடு அழைக்கப்பட்ட Vijayakanth அவர்கள் இறந்து போனார். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு பலமுறை எதிரில இருந்து அவர் பணியாற்றியவர். அப்படி திமுகவுக்கு பல நேரங்களில் சோதனை கொடுத்து அந்த கட்சியை ஜெயிக்க விடாமல் செய்தவர். இன்னைக்கு முதலமைச்சராக நம் தளபதி அவர்கள் இருக்கிறார். அவர் இறந்துட்டார். நானே அவரை எதிர்த்து நிறைய இடத்துல மேடையில பேசியிருக்கேன். ஆனா அவருடைய அந்த பண்பை ஒரு இடத்துல பார்த்தேன். கடலூர்ல எனது அருமை வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவங்களை ஆதரிச்சு குள்ளஞ்சாவடிங்கிற ஊர்ல நான் தேர்தல் பிரச்சாரம் பேசிட்டு இருக்கேன். இதே மாதிரி ஒரு ஐய மூவாயிரம் பேர் கூட்டம்.
பிரச்சாரம் பேசிட்டு இருக்கேன், அவரை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். இப்படி ஒரு கூட்டணியை அமைச்சு ஒரு நல்ல இயக்கம் ஆட்சிக்கு வருவதை தடுத்து விட்டாருன்னு அவரை பத்தி தான் விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்கேன். அதே இடத்துக்கு அவர் பேச வரணும், வந்துட்டார். ஏழு முப்பதுல இருந்து ஏழு ஐம்பது வரைக்கும் எனக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. ஏழு ஐம்பதை தாண்டி நான் பேசிட்டு இருக்கேன். அவருக்கு ஏழு ஐம்பதுக்கு அதே குள்ளஞ்சாவடியில பேசணும். நான் பேசுறதை கேட்டுக்கிட்டே இருந்துட்டு ஒரு தேமுதிக தொண்டரை அனுப்புறாரு. அவர் ஒரு பத்து பேர் வந்து என் மே மேடையில நான் என் வேனுக்கு முன்னாடி நின்னாங்க. சரி, ஏதோ பிரச்சனை பண்ண வந்துட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நான் பயந்தேன். ஆனா அவர் சொன்னாரு, captain அடுத்து இங்க பேச போறாரு, நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுவீங்களா, நீங்க பேசி முடிக்கிற வரைக்கும் அவர் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. உங்க பேச்ச அவர் ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காருன்னாங்க. அவரை எதிர்த்து பேசுற பேச்ச கூட ரசிச்சு கேட்டுட்டு நான் பிரச்சாரம் முடிச்சுட்டு போறப்ப எனக்கு வணக்கம் சொல்லிட்டு போனார். அப்படிப்பட்ட ஒருவர் இறந்துட்டாரு. அப்படிப்பட்ட ஒருவர் இறந்து அவருக்கு வீட்டிலேயே போய் முதலில் அஞ்சலி செலுத்திய தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதியார். அஞ்சலி செலுத்தினது மட்டும் இல்ல, அவர் வந்து அந்த கோயம்பேடு அவருடைய இல்லத்தில் அவரை வச்சிருந்தாங்க. நான் அஞ்சலி செலுத்த போனேன். கண்டிப்பா அவரை பத்தி நம்ம மேடையில பேசியிருக்கோம், யூடியூப்ல எல்லாம் வந்திருக்கு. திமு தேமுதிக காரங்க யாராவது ஒருத்தன் என்னை வம்புழுப்பேன், சண்டை வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தான் போனேன். பரவாயில்ல, நம்ம கட்சிக்காரங்க நம்மளை காப்பாத்தி கூட்டு போயிருவாங்கப்பா அப்படின்ட்டு இறங்கி அந்த கூட்டத்துக்குள்ள போனேன். ஆனா அந்த தேமுதிக குரூப் ஒரு பத்து பேர் வந்து, லியோனியனே captain ஐ பார்க்க வந்தீங்களானே, வாங்கனே அப்படின்னு என்னை பாதுகாப்பா கூட்டிட்டு போய் அவருக்கு அஞ்சலி செலுத்த வச்சு அந்த அம்மையார் பிரேமலதாவுக்கு நான் ஆறுதல் சொல்லிட்டு வர வரைக்கும் எனக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட அந்த Vijayakanth அவர்களுக்கு அரசு மரியாதை, முழு அரசு மரியாதை கொடுத்து அந்த இறுதி சடங்கிலே தானும் கலந்து கொண்ட ஒரே முதலமைச்சர், மற்றவர்களையும் மதிக்கின்ற ஒரே முதலமைச்சர் நம் தமிழக முதல்வர். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் எந்த கட்சிக்கும் கிடைக்க மாட்டாங்க. அது மட்டுமா, இப்ப ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பி சுசீலா அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. பி சுசீலா அம்மாவோட பாட்டை ரசிக்காதவங்க யாராவது உண்டா? முருகன் பாட்டு பாடினாங்களா முருகன் கோயிலுக்கே நம்ம போகணும் போல இருக்கும், அவ்வளவு ஆசையா இருக்கும். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. அவ்வளவு இனிமையா இருக்கும். காதல் பாட்டு பாடினாங்கன்னா லவ் பண்ணனு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவன் கூட லவ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்படி காதல் பாட்டு. எத்தனை காதல் பாட்டு! அவங்க பாட்டை சொல்லணும்னா ஒரு ஐம்பது பாட்டு சொல்லலாம். இதே ஆலங்குடியில எம்புட்டு பாடியிருக்கேன் பாட்டு. ஏ அப்பா, அவருடைய காதல் பாட்டுல எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல அப்படின்னு அழகான காதல் பாட்டு. டூயட் பாட்டு டிஎம்எஸ் தான் அவங்களும் பாடுற டூயட் பாட்டை கேட்டா நம்மளும் நம்ம சம்சாரத்து கூட இப்படி ஒரு வரியாவது பாடணும்டான்னு ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கும் பாட்டு. அப்படிப்பட்ட சுசீலா அம்மாவுக்கு அவங்களுடைய உண்மையான தாய்மொழி தெலுங்கு. தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு பாடகி என்று தெரிந்தும் அவருக்கு டாக்டர் பட்டத்தை இசை பல்கலைக்கழகத்தில் தனது கரங்களால் வழங்கிய ஒரு தலைவர் நம் தமிழக முதல்வர் அவர். அப்படி அந்த பட்டமளிப்பு விழால நடந்த சம்பவம் பார்த்தீங்களா? அவரு பி சுசீலாவோட ரசிகன் சொல்லி நம்ம முதல்வர் ஒரு பாட்டு மேடையில பாடினார். டிவியில நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அவர் எவ்வளவு பாட்டை ரசிச்சிருந்தா மேடையில அந்த சுசீலாம்மா பாட்டை அவர் பாடினார். எனக்கு பிடிச்ச பாட்டுன்னு. என்ன பாட்டு தெரியுமா? நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, காயும் நிலாவானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை அப்படின்னு பாடினார். அவர் ஒரு ரசிகர். யாரு? கலைஞர் பெற்றெடுத்த மகன்கிறத அந்த இடத்துல நிரூபிச்சு காமிச்சாரியா. கலைஞர் எப்படிப்பட்ட ரசிகர் தெரியுமா? ஒரு கலை கல்யாண வீட்டுக்கு போறாரு. அவர் வந்து ஆஸ்பத்திரியில சுகம் இல்லாம இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போறாரு. அந்த கல்யாண வீட்டுல நாகசுரம் ஊதுறவன் தலைவரை பார்த்துட்டு அவர் சுகம் இல்லாம இருந்துட்டு குணமாயி வர்றாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பாட்டை வாசிச்சான். என்ன பாட்டு தெரியுமா? ப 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 நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானான்னு வாசிக்கவும் தலைவர் நம்மளை தாண்டி அவன் விசாரிக்கிறான் அப்படின்ட்டு நேரா போய் அந்த நாகசனம் ஊதுற சகோதரர் வீட் இடத்துல ஒரு சேரை போட்டு உட்காந்து பாட்டை தொடர்ந்து வாசி அப்படின்னு கல்யாண மேடைக்கு போகாம நாதசுர வித்வானை ரசித்து அவன் கையில நூறு ரூபாய் கொடுத்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர் பெற்றெடுத்த மகன் சாதாரணமா இருப்பாரா? அதே மேடையில என்ன செய்தார் தெரியுமா? தமிழகத்தினுடைய பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தராக இன்னும் துணைவேந்தர்களை நியமிக்கும் பொறுப்பு முதலமைச்சர் அவர்களிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்றைய முதலமைச்சர் ஒரு ஆணையை பிறப்பித்திருந்தார். அதனால இந்த தமிழ் இசை பல்கலைக்கழகத்திற்கு முதலமைச்சரால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர் இங்கே இருக்கிறார். அந்த ஆணையை பிறப்பித்தவர் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நான் நன்றியுடன் நினைத்து பாராட்டுகிறேன் அப்படின்னு சொன்னவர் நம்ம தமிழக முதல்வர் தளபதி. யார் நல்லது செய்தாலும் பாராட்டுகின்ற எண்ணமுடைய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மக்களுக்கான சிந்தனையை எந்த நேரமும் தன்னை மக்களுக்கான சிந்தனையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்களுடைய திட்டங்கள் தான் எக்கச்சக்கம். அவங்களுக்கு தான் ஒரு பஸ்ஸில் போனா கூட புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போறாங்க. அந்த அம்மா டிக்கெட் எடுத்துட்டு காசு கொடுக்காம எங்களுக்கு ஸ்டாலின் பஸ் தெரியுமா, விடியல் பயணம் அப்படிங்கிறது. இவர் காசை கொடுத்துட்டு இருந்து இப்படியே பாக்குறாரு வீட்டுக்காரமாவ, ஏற்கனவே மதிக்க மாட்டேங்கிறாளுங்க. இதுல பஸ்ஸில் நீ காசு கொடுக்குற, நாங்க எங்க தலைவர் எங்க அண்ணன் ஸ்டாலின் எங்களை வந்து பஸ்ஸில் இப்படி பயணம் பண்ண வச்சிருக்காருன்ட்டு பெருமையா என் முன்னாடி பீத்திக்கிட்டு உட்காந்துருக்கான். அதை விட பரவாயில்ல, மகளிர் உரிமை தொகையை செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கிய ஒரு தலைவர் நம் தமிழக முதல்வர். ஆம்பளை எல்லாம் நினைக்கலாம், இதை எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல. ஆம்பளைகிட்ட கொடுக்கலாம், நானும் ஒரு ஆம்பளை தான். ஆம்பளைகளுக்கு ஆயிரம் செலவு இருக்கு. இந்த இப்ப நான் நடந்து வர்றப்ப ஒருத்தர் லியோனே நல்லா இருக்கீங்களா அப்படின்னாரு. இருக்கேன் ஐயா அப்படின்னு. அவர் வாயில இருந்த காத்து என் மூக்குல பட்டுச்சு. இன்னும் எனக்கு கிருகிருன்னு வருது. காலையில இருந்து கண்டதெல்லாம் அடிச்சு நொறுக்கி தள்ளி இருக்காரு. எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. எல்லா ஆம்பளையிலையும் நான் ஒரு ஆம்பளையா இருந்துட்டு சொல்லக்கூடாது. ஆம்பளைகளுக்கு ஆயிரம் செலவு இருக்கும். ஒரு ஆயிரம் ரூபாய ரேஷன் கடையில வாங்கிட்டு வரும்போதே ஒருத்தன் பார்ப்பான், என்ன அப்படில ஆயிரம் ரூபாயா, ஆயிரம் ரூபாய்க்குமா அரிசி வாங்க போற?
நீ உன் சம்சாரம் ஒரு புள்ள தானடா உனக்கு, ஐநூறு ரூபாய்க்கு மிளகா செலவு வாங்கினா பத்தாதா, ஒரு ஆஃப் மட்டும் வாங்க மாப்பிள்ள, சந்தோஷமா இருந்துக்கும் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. தமிழில் தான் பேசுவேன். அதுக்கப்புறம் it's ladies and gentleman, எங்கடா மச்சான் ஐநூறு ரூபா எதுக்கு அத குடும்பத்தை கடவுள் பார்த்துக்கு வர்றேன். மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றாம விடுவானா, மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு இது ரெண்டும் தண்ணியை ஊற்றிட்டு ஆயிரம் ரூபாய் காலி பண்ணிட்டு சாக்கடையில் கிடக்கும். நடக்கிறத தான் நான் சொல்றேன். ஆனால் என் சகோதரி கையில் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டால் ஒரு நகைச்சீட்டு போட்டு அஞ்சு பவுன் தன் மகளுக்கு நகை வாங்கி தன் மகளுடைய திருமணத்தை முடித்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் நகைச்சீட்டு கட்டுவாயா. பெண்களுக்கு அந்த காசை பத்திரமா பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் மயிலாப்பூர் மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க போனேன் காலையில. அந்த காய்கறி கடைக்கு பக்கத்துல இருக்கவர் ஒருத்தர் என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டார். காலையில இருந்து அவர்கிட்டயே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் உட்காந்து பேசிட்டு இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு அம்மா கூட நிறைய முருங்கக்காய் வச்சு காலையில விற்கிது. காலையில என்ன சொல்லி விற்கிதுன்னா ரெண்டு பத்து ரூபா, ரெண்டு பத்து ரூபா, ரெண்டு பத்து ரூபான்னு வித்துச்சு. வாங்கிட்டு போயிட்டாங்க நிறைய பேரு. மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு மேல மூணு பத்து ரூபா, மூணு பத்து ரூபான்னு வித்துச்சு. கொஞ்சம் பேர் வாங்கிட்டாங்க. மொத்தம் அந்த சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு ஒரு முப்பது நாற்பது காய் தான் இருந்துச்சு. ஆறு மணிக்கு மேல நாலு பத்து ரூபா, நாலு பத்து ரூபான்னு வித்துச்சு. ஏடா அந்த அம்மா காலையில ரெண்டு பத்து ரூபான்னு வித்துச்சு, மத்தியானம் மூணு பத்து ரூபான்னு வித்துச்சு, சாயந்தரம் நாலு பத்து ரூபான்னு விற்கிதேன்ட்டு அந்த அம்மாவை முடிஞ்சு போய் கேட்டேன். ஏமா காலையில ரெண்டு பத்து ரூபான்னு வித்த, மத்தியானம் ஏன் மூணு பத்து ரூபாய்க்கு கொடுத்தேன்னு அந்த அம்மா சொல்லிச்சு, காலையில வாங்கிட்டு வந்தேன் ரெண்டு ரெண்டு பத்து பத்து ரூபாய்க்கு கொடுத்தேன், ஒரு மணிக்குள்ள நான் போட்ட காசு பூரா வந்துருச்சு, முதல் வந்துருச்சு, இனிமே வர்றதெல்லாம் லாபம்தான், வர்றவங்களுக்கு ஒரு காய் சேர்த்து கொடுத்தா என்ன அப்படின்னு மூணு பத்து ரூபான்னு கொடுத்தேன்னு. சாயந்தரம் ஏமா நாலு பத்து ரூபான்னு கொடுத்தேன்னு கேட்டதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, காலையில எல்லாம் வேலைக்கு போறவங்க பணக்காரங்களா வருவாங்க, காய் வாங்க. இந்த ஆறு மணிக்கு மேல இந்த கூலி வேலை செய்யறவங்க, கொத்தனார் வேலைக்கு போறவங்க, நூறு நாள் வேலைக்கு போறவங்க, என்னைய மாதிரி அன்னாடம் காட்சிக தான் காய் வாங்க வருவாங்க. அவங்களுக்கு ரெண்டு காயை சேர்த்து நாலு பத்து ரூபான்னு கொடுத்தையான்னு. ஒரு முருங்கைக்காயை கூட இவ்வளவு பக்குவமாக இரக்கத்தோட லாபத்தோட விற்கக்கூடிய ஆற்றல் ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது என்பதை தெரிந்துதான் ஆண்களுக்கு ரேஷன் கார்டு அவங்க தலைவராக இருந்தாலும் அந்த ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய மனைவி என்ற அந்த பெண்ணுக்குத்தான் மகளிர் உதவித்தொகை அல்ல, உரிமை தொகை என்று அறிவித்து கொடுத்த ஒரு தலைவர் நம் தமிழக முதல்வர். இதை விட வேற என்னையா திட்டம் வேணும்? இதுக்கு மேல வேற திட்டம் வேணுமா? மற்றவர்களை மதிப்பது, பெண்களை உயர்வு செய்வது. இன்னைக்கு பெண்கள் தான் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கிறது. நம்ம பண்பாடு பொங்க வைக்கிறது. வர வரக்கூடிய பொங்கல்ல வந்து ஆம்பளை யாராவது ம மண்பானை வாங்கிட்டு போய் இது உலை வச்சு பச்சரிசியை போட்டு ஆம்பளையில பொங்க வைக்க சொன்னா மாடு கூட திங்காது அதை. ஆனா அந்த பெண்களுக்கு தான் கரெக்டா அதை பொங்குற நேரத்துல பச்சரிசி எப்போ போடணும், பாசி பருப்பு எப்போ போடணும், உளுந்தம் பருப்பு எப்போ போடணும், வெள்ளத்தை எப்போ கரைச்சி ஊற்றணும், கரெக்டா அப்படி பொங்குறப்ப அதுல வரிசையா ஒரு இருபது பேர் பொங்க வைப்பாங்க. அதுல பொங்கல் எந்த பக்கம் வழியுதுங்கிறத வச்சு அவங்க வாழ்க்கையவே தீர்மானிப்பாங்க. வடக்கு பக்கம் வழிஞ்சா தாக்கா நல்லதுங்கிறாங்க, பார்த்துக்க மேற்க பக்கம் வளைஞ்சிற போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்பே பக்கத்து பொங்கலுக்கு அறிக்கை மேற்கு பக்கம் வளைஞ்சிரும், வளைஞ்சிருச்சுல்ல நான் வாழ்க்கை வளைச்சிக்கிட்டு தான் போக போகுது. ஏண்டி இது எங்கிட்ட வலியுதுன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு அந்த வலியிற திசையை வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அந்த பொங்கலை, அந்த பண்பாட்டை காப்பாற்றி கொண்டிருப்பது அவங்க தான். இன்னைக்கும் பாருங்க, ஒரு கோயில்ல சாமி கும்பிட போனா கோயில்ல குங்குமம் அதெல்லாம் கொடுத்தா வாங்கி இங்க கொஞ்சம் வச்சுட்டு இந்த நெத்தி கோட்டுக்கு நடுவுல அப்படி குங்குமத்தை வச்சுட்டு செவுத்து பக்கம் திரும்பி அந்த தாலி கொடி எடுத்து அதுல குங்குமத்தை ஒட்டி. நான் ஒரு அம்மாவை கூப்பிட்டு கேட்டேன், எதுக்கு அது தாலியில குங்குமத்தை இப்படி அமுக்குறீங்க? இதை வேற பார்த்துட்டியாக்க நீயே போய் போய் எல்லா மேடையிலையும் சொல்லிக்கிட்டு தெரியுவ. சரி ஏன்னு சொல்லுமா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மா சொல்லுது, அதுலதான் அவர் இருக்கார். யாரு? அவங்க வீட்டுக்காரர் இருக்காராம். அந்த மஞ்ச அந்த துணூண்டு கயிற்றுல அவன் இத்த தண்டி இருக்கான், புளிமூட்டை ராமசாமி மாதிரி. அவன் அந்த மஞ்ச கயிற்றுல இருக்கான் நம்பி அந்த குங்குமத்தை வச்சு இப்படி கண்ணுல ஒத்தி அந்த பண்பாட்டை இன்னைக்கும் காப்பாத்திட்டு இருக்கிறது என் தாய்மார்கள், என்னுடைய சகோதரிகள் தான். அதனாலதான் அவர்களை மதித்து ஒவ்வொரு திட்டத்தையும் இன்னைக்கு என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த தமிழக முதல்வர் பெண்களை உயர்வு செய்து அவர்களை படிக்க வைத்து அவர்களுக்கு செல்வத்தை கொடுத்து அவர்களுக்கு கல்வியை கொடுத்து அவர்களுக்கு வீரத்தை கொடுத்து சரஸ்வதியாக, லட்சுமியாக, பார்வதியாக ஒவ்வொரு பெண்ணையும் உருவாக்கி கொண்டிருப்பது நம் தமிழக முதல்வரை தவிர வேற எந்த அரசியல் தலைவர் இந்த திட்டத்தை செய்ய முடியும்? அதே மாதிரி பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுங்கிறது, படிக்காம இருக்கிறது தான் ஒரு காலத்துல பெருமை. ஒரு அம்மாட்ட கேட்டா, நானும் படிக்கல, எங்க அம்மாவும் படிக்கல, எங்க அக்காவும் படிக்கல. அப்புறம் படிக்கல, ஏன் படிக்க வைக்கல?
படிக்க வச்சாங்க, மூணாம் கிளாஸ் போயிட்டு அப்படியே ஒடியாந்துட்டேன். ஏன் படிக்கல, என்ன படிக்கல, ஏன் இப்படி படிக்காம இருக்கான் அப்படிங்கிற நினைவு கூட இல்லாம இருந்த காலத்தில் ஒரு பெண்ணை கல்லூரி வரைக்கும் படிக்க வைத்து அவளுடைய பெயருக்கு பின்னால் B A, M A, B E, M S C, M Phil, P H D அப்படின்னு பட்டத்தை போட்டு பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இங்கு இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி என்று சொன்ன பாரதியின் கனவை நனவாக்கியவர் நம் தமிழக முதல்வர்கள். பெண்ணை கல்லூரி வாழ்க்கைக்கு படிக்க வச்சார். ஒரு அம்மா அப்படித்தான் தன்னுடைய மகளுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடைச்சிருச்சு. இடம் கிடைச்சி பணம் கட்ட சொல்றாங்க, ஐம்பதாயிரம் ரூபா கட்ட சொல்லிட்டாங்க. வருது, என்ன பண்றது, ஐம்பதனாயிரம் ரூபா பிள்ளைய எப்படியாவது இன்ஜினியர் ஆக்கணும், என் பொம்பளை பிள்ளைய இன்ஜினியர் ஆக்கி திருச்சியில ஒரு டாக்டர் மாப்பிள்ளைக்கு என் பிள்ளைய கட்டி கொடுத்து என் பிள்ளை கார்ல வந்து இறங்குறத நான் பார்க்கணும்னு கனவு காண்குது. அந்த கனவோட கோயிலுக்கு வருது, மாரியம்மன் கோயிலுக்கு. கோயில்ல வந்து சாமியை பார்க்குது. சாமி, அம்மா, மாரியம்மா, மாரியம்மா, மகளுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு மாரியம்மா, ஐம்பதனாயிரம் ரூபா கட்ட சொல்லிட்டாங்க, நாற்பதனாயிரம் ரூபா பிரட்டிட்டேன், இன்னும் ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்து கைமாத்துக்கு ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா என் பிள்ளை எப்படியாவது காலேஜில் சேர்த்துருவேன். மாரியம்மா என்ன பேங்காக வச்சிருக்குது, அது எப்படி பத்தாயிரம் ரூபா கொடுக்கும்? மாரியம்மா அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே பார்க்குது. அந்த அம்மா மாரியம்மாவை பார்க்குது. மாரியம்மா அந்த அம்மாட்ட பேசுகிற மாதிரியே இதுக்கு கேட்குது. என்ன பேசுது? என் வேதனை உனக்கு தெரியாதுப்பா, என் முன்னாடி தான் ரெண்டு உண்டியலையும் வச்சிருக்காங்க, என் முன்னாடி தான் காசெல்லாம் போடுறாங்க, என் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணி எண்றாங்க, என் கையில் இது வரைக்கும் ஒரு ரூபாய கூட ஒரு ஐம்பது ரூபா இது வரைக்கும் கைமாத்து கொடுத்துட்டு போனதில்லை. எனக்கிட்ட போய் நீ காசு கேட்கிறிய, நான் எங்க போறேன்? இந்த ஈட்டியும் இந்த சூலாயுதத்தையும் தவிர எனக்கிட்ட வேற எந்த காசு இல்லைன்னு அது அதனுடைய நிலைமையை சொல்லிருச்சு. வெளியில வருது அந்த அம்மா. வெளியில தமிழக அரசுடைய அறிவிப்பு, உங்களுடைய பெண் அரசு பள்ளியில் படித்து கல்லூரியில் படிக்க தயாரானால் மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் என்ற திட்டத்தின் மூலம் உதவி செய்வது தமிழக அரசின் எழுதி போடமா. அந்த அம்மா, அப்பா மாரியம்மாட்ட நான் வேண்டினத கடவுள் மாதிரி எனக்கு வந்து கை கொடுத்தவர் எங்க தமிழக முதலமைச்சர் தான். கடவுள் நேரடியா வந்து உதவி செய்ய மாட்டாங்க, இன்னொரு மனிதர் மூலமா தான் வந்து செய்வாங்க. அதனால கடவுள் வடிவத்திலே என் பெண்ணை படிக்க வைத்தது தமிழக முதல்வர் சொல்லி கடவுளுக்கும் தமிழக முதல்வருக்கும் நன்றி சொல்லி இன்னைக்கு ஒரு கிராமத்து தாய் நன்றி சொல்றான்னா அதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய வெற்றி.
இன்னைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அன்னைக்கு பொறுப்பேற்று நாங்க தான் பாராளுமன்றத்தில் ஜெயிக்க போறோம். ஆகாகா ஓகாகா, அம்மாவின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி. அதான் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேசுறத பாத்தீங்களா? அவர் பேசுறப்ப இந்த இப்படி கையை இப்படி இப்படி தான் வச்சு பேசுவார். நாங்கள் இன்றைக்கு அம்மாவினுடைய ஆட்சியில நாங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாங்க இதே மாதிரி நல்ல பாம்பு மாதிரி ஒவ்வொரு வேலையும் கொத்திக்கிட்டே தான் இருப்போம், எவனுக்கு நல்லதே செய்ய மாட்டோம்ன்றதுக்காகத்தான் அப்படி கையை இப்படி இப்படி வச்சு இப்படி இப்படி வச்சு பேசிக்கிட்டே இருக்கார் அவரு. இன்னைக்கு வந்து எங்களுடைய தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களை பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டாரு. எப்ப கொடுக்கணுமோ, பொங்கலுக்குன்னா அஞ்சு நாள் இருக்கியா, ஏயா பறக்கிறன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே என் தலைவர் அறிவித்தார், பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும். இப்ப என்ன செய்வார் அவரு? வழங்கிட்டார்ல. அதாவது நாங்கள் வழங்க சொன்னோம், அவர் வழங்கி விட்டார். நாங்க இப்படியே தான் தலையில துண்டை போட்டு இப்படியே அலைய வேண்டியதுதான் அப்படின்ட்டு. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்ன பேசணும், அவருக்கு அந்த கட்சியினுடைய பேருக்கு முதல்ல அர்த்தம் தெரியுதா? ஆரியம் திராவிடம் என்றால் என்ன? பத்திரிகைக்காரன் கேட்கிறாங்க. ஆரியம் திராவிடம் என்று சொல்கிறார்களே அப்படின்னா என்ன? அதுக்கு ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் சொன்ன பதில், அதெல்லாம் அறிவாளிகள்கிட்ட கேட்கணுங்க, படிச்சவங்க பார்த்து பேச வேண்டிய விஷயம் இதெல்லாம், ஆராய்ச்சி பண்ணி பேசுற விஷயம். எனக்கு வந்து எங்க உலகத்துல இப்படி ஒரு பதில் சொன்னேன் ஒரு அரசியல் கட்சி தலைவரை நான் பார்க்கல. என் திமுக ஒரு சாதாரண வார்டு செயலாளர்கிட்ட கேட்டா சொல்லுவான், திராவிடம்னா என்ன, ஆரியம்னா என்ன, திராவிட முன்னேற்ற கழகம்னு ஏன் அவன் கட்சிக்கு பேர் வச்சாங்கன்னு ஒரு சாதாரண கட்சி தொண்டனை கேட்டா பதில் சொல்லுவான். கட்சியோட பொதுச் செயலாளருக்கு தெரியல, அவங்க கட்சியிலேயே அந்த பேர் இருக்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்க கட்சியிலே திராவிடம்ங்கிற வார்த்தை வந்திருக்கே, அந்த திராவிடத்துக்கு எனக்கு அர்த்தம் தெரியலன்னு சொல்றதுக்கு ஒரு வெக்கம் இல்லாத ஒரு கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் யாருன்னா வேற யாரும் இல்ல, அவர்தான் காலில் விழுந்த மலைப்பாம்பு போல் காலில் விழுந்து எல்லோருக்கும் துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. என்னுடைய முதல்வரை கை நீட்டி பேசி குற்றம் சொல்வதற்கு எந்த அருகதையும் அவருக்கு சுத்தமா கிடையாது. தன்மானத்தை எடுத்துக்கொண்டாலும், ஆட்சியிலே அவர் செய்கின்ற பணிகளை எடுத்துக்கொண்டாலும், கட்சிக்காக தியாகம் செய்த அந்த தியாகத்தை எடுத்துக்கொண்டாலும் எங்கள் தளபதி ஸ்டாலினின் கால் தூசிக்கு பெறமாட்டார் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.